ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுந்த வடை நல்லா பஞ்சு போல் எண்ணெயும் குடிக்காமல் எப்படி சூப்பராக பண்ணலாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை ஊற வச்சுட்டு வந்துடலாம். இதாங்க ஊற வைக்கிறதுக்கு தேவையான பொருள். இந்த உலக்கில் தான் நான் வந்து உங்களுக்கு அளவு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி உலக்கு எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா டம்ளரில் கூட நம்ம அளவு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் அதுக்கு தேவையான பொருள். உளுந்து, பச்சரிசி, தண்ணி. ஃபஸ்ட்டு வந்து ஒரு உலக்கு அளவு உளுந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு உலக்கு உளுந்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக கால் உலக்கு பச்சரிசி சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். கால் உலக்கு அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். கால் உலக்குனா இவ்வளோ தாங்க, இவ்வளோ அளவு எடுத்துக்கணும். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான் வரும். தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா 4 கிளை கிளையணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா உங்களுக்கு வெள்ளையாகிற வரைக்கும் 4-5 டைம் களைஞ்சி வச்சுக்கோங்க. நான் களைஞ்சி எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன். 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பஞ்சு போல் வடை கிடைக்கும். அதை வந்து கிரைண்டரில் ஆட்டி எடுத்துக்கலாம். இதை இந்த கிரைண்டரில் ஆட்டும்போது தான் உங்களுக்கு நல்லா வரும். மிக்சியை காட்டிலும் கிரைண்டரில் ஆட்டும்போது உங்களுக்கு பாருங்கள் நல்லா வந்திருக்கு. ஏன்னா மிக்சியில் ஆட்டினிங்கன்னா உங்களுக்கு ஹீட் ஏறும் இல்லையா, அதனால உங்களுக்கு கிரைண்டரில் ஆட்டும்போது இன்னும் நல்லா கிடைக்கும் வடை. இதில் தண்ணியே ஊற்றாமல் ஆட்டி எடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி தேவைன்னா தண்ணி லேசாக தெளிச்சு விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, சீரகம், பெருங்காயம் 1/4 ஸ்பூன், உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை கை அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து இது எல்லாத்தையும் மாவில் போட்டு பிசைய போகிறோம். பிசைஞ்சு நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு வடை கிடைக்கும். வடை அவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் இருக்கும். நான் சொல்கிற எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மாவை அரைச்சி கிரைண்டரில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து அரை கை அளவு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணி தூவிடலாம். அடுத்ததாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், அதையும் தூவிடலாம். அடுத்ததாக மிளகு. மிளகு வந்து ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். சீரகம் தான் வந்து கூட போடணும். 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம். சீரகம் வந்து மிளகு காட்டிலும் கூட போடணும் எப்போவுமே. ஒரு பச்சை மிளகா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு பக்கமாக விட்டு பிசையணும். பிசையும் போது ஒரு பக்கமாக இழுத்து இழுத்து பிசையணும். நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைகிறது ரொம்ப முக்கியம்தான். நல்லா ஒரு பக்கமாக விட்டு எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
உங்களுக்கு இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். தண்ணி மட்டும் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிச்சிரும். அதுக்கு தான் சொன்னேன், தண்ணி மட்டும் கூட ஊற்றி அரைச்சிடாதீங்க. நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கங்கன்ட்டு. நான் 1 லிட்டர் அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஒரு உலக்கு உளுந்து எடுத்தேன் இல்லையா, ஒரு உலக்கு உளுந்து கால் விளக்கு பச்சரிசி. ஒரு உலக்கு உளுந்து எடுத்திங்கன்னா கால் விளக்கு பச்சரிசி தான். இதுதான் நமக்கு கணக்கு. 1 லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் எடுத்து நல்லா எண்ணெயை காய விடணும். அதுக்கப்புறம் போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 வடை கிடைக்கும். இப்போ புளி சேர்த்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மேலே பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இனி போட்டால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் புளி சேர்த்தும் இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் நல்லாயிருக்கும். அது மாதிரி கொய்யாலையும் சேர்த்துக்கலாம். கொய்யாவில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போட்டு பார்த்து எடுத்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு எண்ணெய் நல்லாயிருக்கும். தண்ணி தொட்டுக்கிட்டு கொஞ்சமாக உருண்டை ஷேப்பில் வந்து மாவு எடுத்து நடுவில் ஒரு கட்டை விரலை வச்சு இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வடை அழகாக வந்துடும். அதை அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட போகிறேங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட டேரெக்டாக பயமாக இருக்குது அப்படின்னா ஒரு பிளேட்டில் தண்ணி தொட்டுக்கிட்டு அதில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வச்சுட்டு அதில் ஹோல் போட்டு விடுங்க. போட்டு வந்து கட்டை விரலை வச்சு அப்படியே அழகாக இழுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். பிளேட்டை வச்சுக்கிட்டே கையில் போடுற மாதிரி அழகாக போட்டு விட்டுறலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டை பிளேட்டில் போட்டு பாருங்கள். போட வராதவங்க, ஃபஸ்ட் டைம் போடுறவங்க பிளேட்டில் ஒரு வாட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கையில் போடுங்க. கையில் போடுறதும் ரொம்ப ஈஸி தான். தண்ணி மட்டும் நல்லா தொட்டுக்கிட்டிங்கன்னா போதும். தொட்டுக்கிட்டு ரவுண்டாக போட்டு ஹோல் போட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். போட போட பயம் உங்களுக்கு குறைஞ்சிரும். மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அந்த பதத்தில் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை லேசாக தண்ணியாக போச்சுங்க அப்படின்னாலும் ஒன்றும் பயம் இல்லை. உங்களுக்கு அரிசி மாவு இருக்குது இல்லையா, அதை லேசாக கலந்து விட்டுக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டி கிடைக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. அந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா முடிஞ்சளவு தண்ணி ஆக விடாமல் ஃபஸ்ட் நல்லா ஆட்டி தண்ணி இருத்துட்டு ஆட்டிடுங்க கிரைண்டரில். ஆட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி உங்களுக்கு வேணும்னா லேசாக தெளிச்சு விட்டு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா பஞ்சு போல் தெரியுது. இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வடை. இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து போட்டோன்னே நீங்கள் வடையை திருப்பி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். ஏன்னா மாவாக இருக்கும் இல்லையா, டக்குன்னு திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு உடையும். அதனால் கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். உங்களுக்கு வந்து கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் வெந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வேகும். இந்த மாதிரி கலர் மாறி வரணும். பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு.